Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐலேருந்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒரு சில பேர்லாம் சேவிங்ஸ்க்காக ஒரு அக்கௌண்ட்டும் சம்பள கணக்கு வாங்குறதுக்காக ஒரு அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐலேருந்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தற்காலிகமாக இந்தந்த விஷயங்கள் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா முடக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன அப்டேட்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தற்கால டிஜிட்டல் பரிவர்த்தனையில் வங்கி கணக்கு என்பது முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. அரசின் சலுகைகளை பெற, சேமிக்க, ஆன்லைனில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வங்கி கணக்கு என்பது கட்டாயம் தேவை. இந்நிலையில் ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருப்போம். குறிப்பாக தனியார் அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் எந்த நிறுவனத்தில் சேர்ந்தாலும் சம்பள வங்கி கணக்கு என பல கணக்கு நமது பெயரில் இருக்கும். ஒருவர் எத்தனை வங்கி கணக்கு வைத்திருக்கலாம்? ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் அதற்கான விதிமுறைகள் என்ன என்பதை நீங்கள் இப்போது யோசித்தது உண்டா? இதற்கான பதிலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான மக்கள் மூன்று முதல் நாலு சேமிப்பு கணக்குகளை வைத்துள்ளனர். சிலர் இதைவிட அதிகமான வங்கி கணக்கு வைத்துள்ளனர். ஏனென்றால் இந்தியாவில் வங்கி கணக்கு திறப்பதற்கு எந்த வரம்பும் இல்லை. வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையில் ரிசர்வ் வங்கி எந்த வரம்பையும் நிர்ணயிக்கவில்லை. எனவே ஒருவர் எத்தனை வங்கி கணக்குகளை வேண்டுமானாலும் திறக்கலாம். உங்கள் கணக்குகளிலிருந்து சரியான பரிவர்த்தனைகளை தொடர்ந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. நீண்ட காலமாக உங்கள் வங்கி கணக்கை நீங்கள் உபயோகிக்காமல் இருந்தால் உங்கள் வங்கி கணக்கை மூடலாம். உங்கள் எல்லா கணக்கையும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் பல வங்கி கணக்குகளை திறக்கும் போது ஒரு சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அனைத்து வங்கிகளிலும் சம்பள கணக்கை தவிர சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருப்பதை கட்டாயமாக்கியுள்ளன. அதாவது உங்கள் வங்கி கணக்கில் நீங்கள் எப்போதும் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருக்க வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து குறிப்பிட்ட தொகை எடுக்கப்படும். கட்டணம் பிடித்தம் செய்த பிறகு நீங்கள் குறைந்தபட்ச கணக்கு பராமரிக்கவில்லை என்றால் உங்கள் வங்கி கணக்கு எதிர்மறையாகிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குறைந்தபட்ச இருப்பு பற்றி கவனமாக இருக்க வேண்டும். வங்கி கணக்கை இந்த முறையில் சரியாக நிர்வகிக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகளை நிர்வகிக்கும் போது அதற்கான குறைந்தபட்ச பணம், வங்கியில் இருந்து பெறும் மெசேஜ் சேவைக்கான கட்டணம், டெபிட் கார்டு கட்டணம் போன்றவற்றை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும். எனவே தேவையான கணக்குகளை மட்டும் வைத்துக் கொள்வது நல்லது. ஸோ இதில் மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, வேலை பார்க்கும்போது ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு தேவைகளுக்காக இன்னும் ரெண்டு மூணு அக்கௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் மெயினாக வந்து பார்க்கும்போது ஸோ டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வர அக்கௌண்ட்டில் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ பேலன்ஸ் இந்த சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் சார்ஜஸ், டெபிட் கார்டு சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாதனால அந்த அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு கூட வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அக்கௌண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ரன்னிங்கில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ எல்லா அக்கௌண்ட்லேயும் minimum balance கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைனா அந்த அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக முடக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.